நடிகர் சூர்யாவுக்கு வில்லனாகும் கார்த்தி. டிசம்பரில் Thug Life வெளியீடு. காக்கி சட்டையில் மீண்டும் வரும் லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தி. காக்கி சட்டையில் மீண்டும் வரும் லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தி. தென்னிந்திய திரையுலகின் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்பட்டவர் நடிகை விஜயசாந்தி. அதிரடி ஆக்ஷன் காட்சிகளில் ஹீரோக்களுக்கு இணையாக வைஜெயந்தி IPS போன்ற திரைப்படங்களில் பட்டையை கிளப்பிய அவர் கடந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காக்கி சட்டை அணிந்து நடித்துள்ளார். கல்யாண் ராம் நடித்துள்ள NKR 21 என்ற புதிய திரைப்படத்தின் மூலம் அவர் தனது ரசிகர்களை பரவசத்தில் ஆழ்த்துவார் என சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டிசம்பர் மாதத்தில் Thug Life வெளியீடு. மணிரத்னம் இயக்கத்தில் கமல், சிம்பு உள்ளிட்டோர் நடிப்பில் Thug Life திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடந்து வரும் நிலையில் இறுதிக்கட்ட சண்டை காட்சிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் அடுத்த மாதத்தில் முடிக்க படக்குழு திட்டமிட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை விரைவாக முடித்து திரைப்படத்தை டிசம்பர் மாதம் வெளியிடவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சூர்யாவுக்கு வில்லனாகும் நடிகர் கார்த்தி. சகோதரர்களான சூர்யாவும் கார்த்தியும் கடைக்குட்டி சிங்கம் படத்தில் இணைந்து நடித்தனர். அதன் பிறகு இருவரும் எப்போது இணைந்து நடிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில் கங்குவா படத்தின் வில்லனாக கார்த்தி நடிக்க உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இப்படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான அறிமுக காட்சி அடுத்த வாரம் படமாக்கப்பட உள்ளதாகவும் இதில் வில்லனாக கார்த்தியை அறிமுகம் செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.